மூச்சுவாங்கும் அநுர இரகசியம் உடைத்த ரணில். மூட்டை கட்டிய கூட்டணி. அரசியல் நாடகம் போடும் மொட்டுக்கு விரைவில் குட்டு.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
மூச்சுவாங்கும் அநுர இரகசியம் உடைத்த ரணில். 1886ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் சமூக சீர்திருத்தவாதியான ரொபர்ட் ஓவனின் ஆலோசனைக்கமைய நாள் ஒன்றுக்கு 8 மணி நேரம் பணியாற்றுவதற்கான அனுமதி கோரி அமெரிக்க தொழிற்சங்கங்களினால் பாரிய வேலைநிறுத்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. 8 மணி நேர உழைப்பு, 8 மணி நேர பொழுதுபோக்கு, 8 மணி நேர ஓய்வு என்ற முழக்கத்துடன் ஒரு நாளைக்கு 8 மணி நேர ஷிப்ட் வேண்டுமென்று அவர் வலியுறுத்தினார். அதன் மிகப்பெரிய போராட்டம் மே 1ஆம் திகதியன்று சிகாகோவில் நடைபெற்றது. அதன் பிறகு மே 1ஆம் திகதியன்று சர்வதேச உழைக்கும் மக்கள் தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அதன்படி இம்முறை நாம் 138வது ஆண்டு சர்வதேச உழைக்கும் மக்கள் தினத்தை கொண்டாடியிருக்கிறோம். 2024 என்பது இலங்கைக்கு தேர்தல் ஆண்டாகும். அதனால் மே தின கொண்டாட்டத்தை உச்சகட்டத்தில் நடத்துவதற்கு அரசியல் கட்சிகள் தயாராகியிருந்தன. ஒவ்வொரு கட்சியும் ஜனாதிபதி போரில் தங்கள் பலத்தை காட்டுவதற்கான சந்தர்ப்பமாக இம்முறை மே தினத்தை பயன்படுத்திக் கொண்டனர். இருப்பினும் மே தினத்துக்கு முதல் நாள், அதாவது ஏப்ரல் 30ஆம் திகதியன்று ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஆய்வறிக்கையொன்று வெளியானது. கடந்த முறை ஆய்வறிக்கையை வெளியிட்ட சுகாதார கொள்கை ஆய்வுகளான IPH நிறுவனத்தினாலேயே மீண்டும் ஓர் ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டது. சில மாதங்களுக்கு முன்னர் மேற்படி IPH நிறுவனத்தினால் வெளியிடப்பட்ட ஆய்வறிக்கை சர்வதேச அவதானத்தையும் பெற்றிருந்தது. அந்த ஆய்வறிக்கையின்படி திசைகாட்டியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களை விட முன்னணியில் இருக்கிறார் என்று கூறப்பட்டிருந்தது. இந்திய ஊடகங்களிலும் அந்த செய்தி வெளியிடப்பட்டது. அதனால்தான் இந்திய வெளிவிவகார அமைச்சரின் அழைப்பின் பேரில் அனுரகுமார திசாநாயக்க புதுடில்லிக்கு பயணித்தார். இது திசைகாட்டியினருக்கு மாபெரும் பப்ளிசிட்டியையும் வழங்கியது. இதோ இப்போது மீண்டும் IPH நிறுவனத்தினால் ஏப்ரல் 30ஆம் திகதியன்று மற்றொரு ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்தி வெளியிடப்பட்ட இந்த ஆய்வறிக்கையில் மார்ச் மாதத்தை விட தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச 2% முன்னிலைக்கு வந்துள்ளார் என கூறப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வறிக்கையின் பிரகாரம் அனுரகுமார திசநாயக்கவிற்கு இருந்த ஆதரவு 2% குறைவடைந்திருக்கிறது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் மார்ச் மாதத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் போது 44% ஆதரவை அனுரகுமார பெற்றிருந்தார். சஜித் பிரேமதாச 41% ஆதரவையும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 8% ஆதரவையும் பெற்றிருந்தார்.
மொட்டு கட்சியினால் வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்படுவாராயின் அவருக்கு 7% ஆதரவே கிடைக்கும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் மேற்படி ஆய்வை மேற்கொண்ட IPH நிறுவனம் தொடர்பில் கடந்த காலங்களில் பலரும் பலவிதமாக பேசினர். சுகாதார கொள்கைகள் தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொள்ளும் அனுபவத்தை கொண்ட மேற்படி IPH நிறுவனம் இவ்வாறான அரசியல் ஆய்வை மேற்கொள்வது அவர்களின் அரசியல் நிபுணத்துவத்தை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது என்றும் கூறப்பட்டது. அந்நிறுவனத்தின் விசேடத்துவம் மற்றும் பொறுப்பு என்பன தேசிய சுகாதார சேவை தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் மருந்து பொருட்களின் விலைகள், அவற்றின் தரம், பாதுகாப்பு போன்றவற்றை ஆய்வுக்கு உட்படுத்தும் வகையிலேயே உள்ளன என்றும் அவர்களுக்கு அரசியல் ஆய்வு ஒன்றை மேற்கொள்ளும் திறன் இல்லை என்றும் பிரபல அரசியல் விமர்சகரான குசல் பெரேரா கடந்த பிப்ரவரி 9ஆம் திகதியன்று குறிப்பிட்டிருந்தார். ஏப்ரல் 30ஆம் திகதியன்று IPH நிறுவனம் தனது அறிக்கையை வெளியிடுவதற்கு முன்னர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் அரசியல் ஆலோசகரான லக்ஷ்மண் பொன்சேகாவினால் மக்கள் மத்தியில் ஆய்வொன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. சுமார் 5000க்கும் மேற்பட்ட நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வின் போது அனுரவை விட முன்னிலையில் சஜித்தான் இருக்கிறார் என்றும் ரணிலை போன்ற ராஜபக்சர்களுக்கும் அட்ரஸ் இல்லாமல் போய்விட்டது என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. லக்ஷ்மண் பொன்சேகாவின் அந்த அறிக்கை தொடர்பில் ஐமச தலைவர் கூட பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லையாம். அதாவது சஜித் முன்னிலையில் இருக்கிறார் என்று சஜித் தரப்பே ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பதே அது எடுத்துக் காட்டுகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமையன்று ஜனாதிபதியும் பெசிலும் சந்தித்த போது மேற்படி ஆய்வறிக்கை தொடர்பிலும் பேசியுள்ளனர். சஜித் சற்று முன்னிலைக்கு வந்திருக்கிறார் என்று பெசில் கூறிய போது சஜித் முன்னிலைக்கு வரவில்லை, அனுர கொஞ்சம் பின்னடைந்துள்ளார் என்று ரணில் பதிலளித்திருக்கிறார். உண்மையில் தேர்தல் பிரச்சாரம் ஒன்றை மாத கணக்கில் செய்ய முடியுமா என்று நான் என்னுடைய தரப்பினரிடம் அடிக்கடி கேட்கிறேன். 2-3 மாதங்கள் போகும்போது மூச்சு வாங்கும். இப்போது அனுர தரப்புக்கும் அதுதான் நடந்திருக்கிறது என்று ரணில் கூறியுள்ளார். அது உண்மைதான். எங்களாலும் 2 மாதங்களுக்கு மேல் பிரச்சாரத்தை முன்னெடுப்பது கடினம் என்று பெசிலும் குறிப்பிட்டுள்ளார். 2015 மைனஸில் மைத்திரிபாலவை கடைசி நேரத்தில் இணைத்துக் கொண்டு களத்தில் இறங்கியது போன்று இம்முறையும் இறுதித் தருணத்தில் களத்தில் இறங்க வேண்டும் என்று ரணில் கூறிய போது பெசில் சிரித்தாரே தவிர ஒரு வார்த்தை கூட பேசவில்லையாம். ஒருவேளை கடந்த காலங்களைப் பற்றி சிந்தித்து சிரித்திருப்பாரோ, அல்லது ரணிலின் ஆட்டம் பற்றி புரிந்து கொண்டு சிரித்திருப்பாரோ, இல்லாவிட்டால் அவருக்கென்றே வேறு காரணம் இருந்திருக்குமோ என்னவோ. மூட்டை கட்டிய கூட்டணி. நிமல் லன்சா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தொடர்பில் இப்போது எந்த ஒரு சத்தமும் இல்லை. மே தினத்திலும் அவர்கள் பற்றி எதுவும் பேச்சில்லை. மேற்படி கூட்டணியை அமைக்க காணப்பட்ட பிரதான இடையூறான மைத்திரிபால சிறிசேன தற்போது செயலற்று இருந்தாலும் அந்த தரப்பினர் தொடர்ந்து சுதந்திர கட்சியின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான முயற்சியில்தான் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் மீண்டும் தலைவர் பதவிக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மைத்திரிபாலவுக்கு கொஞ்சமேனும் இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. தேர்தல் முடியும் வரை அவர் கோர்ட் கேஸ் என்று அழைத்து திரிந்து கொண்டிருக்க வேண்டியதுதான். மைத்திரிபாலவுக்கு பதிலாக பணியாற்ற நியமிக்கப்பட்ட அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொதுச் செயலாளர் மித்ரபாலவுக்கும் அதே நிலைமைதான்.
இவ்வாறான நிலைமையில் லன்சா தரப்பு எதற்காக அமைதி காத்து வருகிறதென்பது பிரச்சனையாகியுள்ளது. அனைத்தையும் போட்டது போட்டபடி விட்டுவிட்டு குடும்பத்துடன் அமெரிக்காவுக்கு சென்றிருந்த லன்சா ஓரிரு தினங்களுக்கு முன்னர்தான் நாடு திரும்பினார். சுதந்திர கட்சியையும் மேலும் சில கட்சிகளையும் இணைத்துக் கொண்டு புதிய கூட்டணி ஒன்றை அமைப்பதற்கான முயற்சிகளில்தான் லன்சா தரப்பு ஈடுபட்டிருந்தது. அதற்கு சந்திரகாவின் ஆதரவும் கிடைத்திருந்தது. பாட்டலியின் ஜனரஜ பெரமுன மற்றும் சரத் பொன்சேகா ஆகியோரும் லன்சா தரப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தனர். பாட்டலி, பொன்சேகா, வெல்கம ஆகிய மூவரும் சுதந்திர கட்சியையும் இணைத்துக் கொண்டு அமைக்கவிருந்த கூட்டணிக்கு மைத்திரிபால சிறிசேன கடும் இடையூறாக காணப்பட்டார் என்று கூறப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடாவிட்டால் அவருக்கு பதிலாக சம்பிக்கவே களமிறக்கத்தான் அந்த கூட்டணி உருவாக்கப்பட்டது. எவ்வாறாயினும் பாட்டலி அல்லது பொன்சேகாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடாது என்ற நோக்கத்தில்தான் சுதந்திர கட்சியின் வேட்பாளர் வாய்ப்பை விஜயதாசவுக்கு மைத்திரி வழங்கினார். மைத்திரியின் அந்த இடையூறு காரணமாக அமைக்கப்படவிருந்த கூட்டணி அதே இடத்தில் முடங்கியிருக்கிறது. இந்த கூட்டணி முடங்கலால் ராஜபக்சர்களுக்கே அதிக வாய்ப்பு கிட்டியுள்ளது. அவர்களின்றி அமைக்கப்படும் எந்தவொரு கூட்டணியும் நிலைக்காது என்றும் அவர்கள் பிரச்சாரப்படுத்த தொடங்கியிருக்கின்றனர். மேற்படி கூட்டணி அமைய பெறாததால் ரணிலுக்கும் பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறதாக சிலர் கூறுகின்றனர். தற்போது ஜனாதிபதி ரணில் மீண்டும் ராஜபக்சர்களின் கைதியாகி உள்ளார் என்று ஜனரஜ கட்சியின் சிலர் சமூக வலைதளங்களில் பதிவுகளை இட்டு வருகின்றனர். மைத்திரியின் இடையூறை இடையூறாக கொள்ளாமல் பணிகளை தொடர்ந்து முன்னெடுக்குமாறும் லன்சா, பாட்டலி, அமரவீர தரப்புக்கு சிலர் ஆலோசனை வழங்கியுள்ளனர். ராஜபக்சர்களிடம் இருந்து பிரிந்து சென்ற மொட்டு கட்சி உறுப்பினர்களை மீட்டுக் கொள்வதும் உள்ளக பிரச்சினைகள் காரணமாக சுதந்திர கட்சியில் இருந்து விலகி திசைக்காட்டிக்கு செல்வதை தடுப்பதுமே லன்சா தரப்பின் அடிப்படை நோக்கமாக இருந்தது. எவ்வாறாயினும் குறித்த தரப்பினரின் எதிர்பார்ப்புகள் சீர்குலைந்துள்ளதால் கூட்டணி அமைப்பதற்கான பணிகள் முடங்கி கிடக்கின்றன. இதற்காக பாட்டலி, அனுர யாப்பா, அமரவீர ஆகியோர் மீண்டும் களமிறங்குவது அவசியம் என ஆலோசனைகள் கூறப்படுகின்றன. எக்காரணம் கொண்டும் ராஜபக்சர்களுடன் இனி இணையப் போவதில்லை என்றும் ஒரு சிலர் கூறியிருக்கின்றனர். அதாவது ரணில் தொடர்பில் எந்தவொரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் போய்விட்டால் இறுதியில் அவர்கள் சஜித்திடம் சரணடைவதற்கான வாய்ப்பு ஏற்படும் என்ற அச்சம் நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அது பற்றி ஜூன் ஜூலை மாதங்களில்தான் கூற முடியும். அப்போதுதான் ரணில் எந்த முடிவில் இருக்கிறார் என்பது வெளிப்படுத்தப்பட உள்ளது. அரசியல் நாடகம் போடும் மொட்டுக்கு விரைவில் குட்டு. மொட்டு கட்சியின் உறுப்பினர்களுக்கும் சமுர்த்தி அபிவிருத்தி அதிகாரிகளுக்கும் இடையிலும் கூடிய விரைவில் பெரும் பிரச்சனையொன்று வெடிக்கவுள்ளது. காரணம், அரசாங்கத்தின் அரிசி விநியோகத்தில் இந்த இரு தரப்புக்கும் இடையில் பிரச்சினை வலுத்துள்ளது. மக்களுக்கான அரிசி விநியோகிக்கும் அதிகாரம் பிரதேச செயலாளர்கள் ஊடாக அபிவிருத்தி அதிகாரிகள் மற்றும் சமுர்த்தி அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ஆனால் ஓரிரு தினங்களுக்கு முன்னர் மொட்டு கட்சியின் உறுப்பினர்கள் சென்று மேற்படி அரிசி விநியோகிக்கப்படும் மக்களின் பெயர் பட்டியலை பெற்றுக்கொண்டு அந்த பெயர்களையுடைய நபர்களின் வீடுகளுக்கு முன்கூட்டியே சென்று அவர்களுக்கு அரிசி வழங்குவதற்கான ஏற்பாடுகளை தாங்கள் செய்துள்ளதாக குறிப்பிட்டு வந்துள்ளனர். பின்னர் அரிசி எடுத்துச் செல்லும் அதிகாரிகளுடன் தாங்களும் இணைந்து சென்று அவற்றை விநியோகிக்கின்றனர். இதனை பொறுத்துக்கொள்ள முடியாத அரச அதிகாரிகள் இந்த நடவடிக்கைக்கு எதிராக இன்றோ நாளையோ போராட்டம் நடத்தவிருக்கிறார்களாம். இல்லாவிட்டால் அரிசி விநியோகத்தை நிறுத்த அவர்கள் தயாராகி விட்டனர் என்றும் கூறப்படுகிறது. மொட்டு கட்சி உறுப்பினர்களின் தேர்தல் நாடகங்களால் பலரும் தற்போது கோபத்தில் இருக்கின்றனர். பெரும்பாலும் மாகாண சபை உறுப்பினர்களே இந்த அருவருக்கத்தக்க செயலில் ஈடுபடுகிறார்கள் என்று கூறப்படுகிறது.